ப்ருகு மகரிஷிக்கு பாடம் புகட்ட அர்த்தநாரியான சிவன். நாம் யோகா என்று சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட உடற்பயிற்சியையோ ஒரு தொழில்நுட்பத்தையோ குறித்து பேசுவதில்லை. படைப்பின் விஞ்ஞானத்தையும் படைப்பின் இந்த ஒரு சிறு பங்கை கொண்டு உச்சபட்ச வாய்ப்பை அடைவது பற்றியே பேசுகிறோம். சிவன் சப்தரிஷிகள் அல்லது ஏழு முனிவர்களுக்கு யோகாவை பரிமாறத் துவங்கி வாழ்வின் இயல்புகளை பற்றி விவரித்த போது ஒரு அழகான சம்பவம் நடந்தது. சப்தரிஷிகளில் ஒருவராக இருந்த பின்னால் ப்ருகு மகரிஷி என்று அழைக்கப்பட்டவர் சிவனின் தீவிர பக்தர். கருணையின் ஏரியான காந்தி சரோவர் ஏரிக்கரையில் நடந்த இந்த முதல் யோக நிகழ்ச்சிக்கு பார்வதியும் ஒரு பார்வையாளராக இருந்தார். வழக்கம்போல் காலையில் வந்த ப்ருகு முனிவர் சிவனை சுற்றி வலம் வர விரும்பினார். பார்வதி சிவனுக்கு நெருக்கமாக அமர்ந்திருந்தார். ஆனால் ப்ருகு முனிவர் அவர்களுக்கு இடையே நுழைந்து சிவனை மட்டும் சுற்றி வந்தார். அவர் சிவனை மட்டுமே சுற்றி வலம் வர விரும்பினார், பார்வதியை அல்ல. சிவனுக்கு இது வேடிக்கையாக இருந்தது. ஆனால் பார்வதிக்கு அப்படி அல்ல. அவருக்கு இது பிடிக்கவில்லை. அவர் சிவனை பார்க்க, சிவன் இன்னும் நெருக்கமாக அமர்ந்து கொள்ள, அவர் உன்னையும் சுற்றி வருவார் என்றார். பார்வதி நெருக்கமாக அமர்ந்து கொண்டார். இதை கண்ட ப்ருகு முனிவர் தன்னை ஒரு எலியாக மாற்றிக்கொண்டு சிவனை மட்டும் வலம் வந்தார். பார்வதியை சுற்றி வருவதை தவிர்த்து விட்டார். இதனை கண்ட பார்வதி மிகவும் எரிச்சலுற்றார். அவரை சமாதானப்படுத்த விரும்பிய சிவன் பார்வதியை எடுத்து தன் மடியில் அமர்த்தி கொண்டார். ப்ருகு தன்னை ஒரு சின்னஞ்சிறிய பறவையாக உருமாற்றிக் கொண்டு பார்வதியை தவிர்த்து சிவனை மட்டுமே வலம் வந்தார். இதை பார்த்து பொங்கி எழுந்த பார்வதியை தனக்குள் இழுத்து தன்னுள் ஒரு பாகமாக ஆக்கினார் சிவன். அவரது ஒரு பாகம் பார்வதியாக மாற மற்றொரு பாகம் சிவனாகவே இருந்தது. அவர் அர்த்தநாரியாக உருவெடுத்தார். இதை கண்ட ப்ருகு தன்னை ஒரு தேனீயாக உருமாற்றிக்கொண்டு சிவனின் வலது காலை மட்டும் சுற்றி வந்தார். சிவனுக்கு ப்ருகுவின் இந்த குழந்தைத்தனமான பக்தி வேடிக்கையாக இருந்தாலும் அதே நேரத்தில் ப்ருகு தன் பக்தியில் தொலைந்து போய் வாழ்வின் உச்சபட்ச இயல்பை உணர தவறிவிடுவதை விரும்பவில்லை. எனவே அவர் யோகாசனத்தின் ஒரு வகையான சித்தாசனாவில் அமர்ந்தார். இதன் மூலம் ப்ருகுவுக்கு அவர் காலையோ அவரது உடலின் இதர பாகங்களையோ சுற்றி வர வாய்ப்பே இல்லாமல் போனது. அவர் அப்படி செய்ய விரும்பினால் பெண்மை மற்றும் ஆண்மை என்னும் இருதன்மைகளையுமே சுற்றி வர இயலும். இந்த கதை எதை சொல்ல வருகிறது என்றால், நாம் யோகா என்று பேசும்போது அனைத்தையும் ஒன்றிணைத்து கொள்ளும் தன்மையை பற்றி பேசுகிறோம். இது உடற்பயிற்சியோ அல்லது உடல் நலத்தை உருவாக்குவதற்கான வழிமுறையோ அல்ல. இது மனித குலத்தின் உச்சபட்ச நலனுக்கானது. இதில் வாழ்வின் எந்த தன்மையையும் நீங்கள் விளக்குவதற்கில்லை. இது பரிமாணங்கள் அனைத்தையும் கடந்த பரிமாணத்தை அடைவது பற்றியது.
உங்கள் உடல், மனம், உணர்ச்சி மற்றும் சக்தி நிலை என்னும் உங்களின் அமைப்பையே தெய்வீகத்துக்கான ஏணியாக உபயோகிக்கும் ஒரு அமைப்பு. உங்களையே ஒரு படிகல்லாக உபயோகித்து உங்கள் உச்சபட்ச தன்மையை உணரும் ஒரு செயல்முறை.